இந்த செடியோட பேர் முருகூட்டி. நிறைய பேர் வந்து இந்த செடியை பார்த்துருப்பீங்க, ஆர்னமெண்டல் பிளான்ட் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. நானும் கூட இந்த செடியை பற்றி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இது ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட் அப்படின்னு தான், அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு செடி அப்படி தான் நினச்சேன். இந்த செடி இலைகளோட கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, அந்த ஒரு மாதிரி பர்பிள் கலரில் கத்திரிப்பூ நிறத்தில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே இந்த செடி. பட் இது பற்றி தெரிய வந்தபோது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த செடி வந்து முருகுட்டி டிஞ்சர் பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஞ்சர் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ஏதாவது ஒரு விபத்து நடக்கும்போது முதலுதவிக்காக அந்த இடத்த, காயம்பட்ட இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? அதை பேஸ் பண்ணி தான் இந்த செடிக்கு வந்து டிஞ்சர் பிளான்ட் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. முருகூட்டி அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. இப்போ அடிப்பட்ட இடம் காயம் பட்டிருக்கு உங்களுக்கு வந்து, இல்லை நம்ம வீட்டு சமையல் பண்ணும்போது அடிக்கடி நமக்கு நிகழறது தான் கத்தியில் வந்து வெட்டுப்படுறது. அந்த மாதிரி சின்ன வெட்டுக்காயங்கள், ரொம்ப பெரிய வெட்டுக்காயங்களில் சின்ன வெட்டுக்காயங்கள், இல்லை கீழே விழுந்து தேய்ச்சிக்கிறது, சிராய்ப்பு அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இலைகளோட சாறை எடுத்து தடவுனோன்னா இம்மீடியட்டாக அந்த இரத்த கசிவு வந்து நமக்கு கட்டுப்படும். இது வந்து ஃபஸ்ட் எய்டு தான். அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணி ஒரு டிடி அதெல்லாம் போட்டுக்கோங்க. இது ஃபஸ்ட் எய்டு. ஃபஸ்ட் எய்டுக்கு இந்த செடியை நம்ம கண்டிப்பாக வீட்டில் யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா தொடர்ந்து இந்த செடியோட சாறை போட்டே நம்ம குணப்படுத்திக்கலாம். இது வந்து ரொம்ப அழகாக ஒரு ஹேங்கிங் பிளான்ட் மாதிரி வளருது பாருங்கள். தொட்டியிலேருந்து தொங்கி இதில் ஒரு குட்டி குட்டியாக ஒரு வெள்ளை கலர் பூவும் வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதை நீங்கள் வந்து ஹேங்கிங் பிளான்ட்டாகவும் வளர்த்துக்கலாம். ஹேங்கிங் பிளான்ட்டாக வளர்த்துக்கலாம். செமி ஷேடில் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக வளர ஆரம்பிச்சிடும் இந்த செடி. பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷியாக எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூக்களும் இந்த செடியுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது 2 in 1 மாதிரி அலங்காரமாகவும் வளர்த்துக்கலாம். அதே சமயத்தில் நமக்கு ஃபஸ்ட் எய்டுக்கும் யூஸ் ஆகுது. ஸோ மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க இந்த செடியை உங்கள் கலெக்ஷனில் சேர்த்துக்கோங்க. Happy gardening.